Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, மீனா வந்து நம்ம ரோகிணியோட அம்மாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. கிறிஸ்தை நினச்சியெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்கம்மா, கட்டு பிரித்தோன்னா அவனுக்கு கண்ணு சரியாயிடும் அப்படின்ட்டு. கிறிஸ்துக்கிட்ட வந்து, கிறிஸ் நீனும் கவலைப்படாத, நாளைக்கு காலையில் வந்து உனக்கு கட்டு பிரித்ததுக்கப்புறம் நீ எல்லாரையுமே பார்க்கலாம், பாட்டி என்ன பார்க்கலாம், எல்லாரையும் பார்க்கலாம், உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது கிறிஸ்து சொல்கிறான், அப்போ எங்கள் அம்மாவையும் பார்க்கலாம்ல அப்படின்ட்டு. உடனே ஒரு செகண்ட் அப்படியே அமைதியாயிடுறாங்க எல்லோரும். ரோகிணியோட அம்மா அப்படியே திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க, ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. மீனா வந்து உடனே டக்குன்னு என்ன சொல்கிறாங்க, கிறிஸ்துக்கு பாவம் அவங்க அம்மா ஞாபகம் வந்துடுச்சு போல், நாங்களே இந்த வயசில் வந்து எங்கள் அப்பாவை இழந்ததே எங்களால் தாங்க முடியல, அவன் அம்மாவும் அப்பாவும் இல்லாமல் இருக்கான், உங்கள் பொண்ணுக்குனாவது ஃபோன் பண்ணி கொஞ்ச நாள் வந்து கிறிஸ்து கூட இருக்க சொல்லுங்கள் அப்படி சொன்னோன்னே அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை அவளுக்கு வேலை இருக்கும், அவளால் வர முடியாது. என்னம்மா குழந்தைய விட வேலையா முக்கியம், அவங்க அண்ணன் பையனையும் உங்களையும் விட்டுட்டு அவங்க தனியாக அங்கே தானே இருக்காங்க, இங்கே வந்து கொஞ்ச நாள் இருக்கலாம்ல, நீங்கள் ஃபோன் போட்டு கொடுங்க, அவங்கள்ட்ட நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து இல்லை இல்லை நானே பார்த்துக்குவேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அவளால் வர முடியாதுங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ரவியும் ஸ்ருதியும் வராங்க. ரவியும் ஸ்ருதியும் வந்து ஸ்ருதியும் விசாரிக்கிறாங்க, பையன் எப்படி இருக்கான் அப்படிங்கிட்டு அவங்க பாட்டிக்கிட்ட, ரோகிணியோட அம்மா கிட்டக்க. அப்புறம் மறுபடியும் என்னன்னாக்கா பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க திரும்பவும் விடலை, மீனா திரும்பவும் அதே கதையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உங்கள் பொண்ணுக்கு ஃபோன் போட்டு கொடுங்கம்மா, நான் சொல்கிறேன், வருவாங்க, வந்து கொஞ்ச நாள் வந்துட்டு இங்கே கிறிஸ்து கூட இருப்பாங்கல்ல, நீங்கள் பாவம் வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே அவனை வச்சுட்டு தனியாக ஏன் கஷ்டப்படணும், அவங்க வந்து உங்கள் கூடவே இருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ரோகிணிக்கு வந்துட்டு, இல்லைன்னா நீங்கள் இன்னும் ஒரு வாரம் இங்கே இருந்துட்டு போங்க, அங்கே போய் நீங்கள் எப்படி தனியாக அவனை பார்த்துக்க முடியும், உங்களுக்கும் உடம்பு சரியில்லைல்ல, நீங்கள் இன்னும் ஒரு வாரம் இந்த வீட்டிலே இருந்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி ரோகிணியோட அம்மாட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க மீனா. அப்போது வந்து பார்த்திங்கன்னா ரோகிணிக்கு கடுப்பு தாங்க முடியல. ஏற்கனவே இங்கே பிரச்சனை போயிட்டுருக்கு 2 நாளுக்கு, இதில் வேற ஒரு வாரம் இருக்க சொல்கிறாங்க, பொண்ணுக்கிட்ட வேற ஃபோன் போட்டு கொடுக்க சொல்லி சொல்கிறாங்களே, இவங்க டார்ச்சர் தாங்க முடியலையே மீனாவோட டார்ச்சர்னு கடுப்பில் அந்த இதை மாற்றணும், அவங்க பேச்சை மாற்றி வேலையை ஏதாவது அவங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு இவங்க ஐடியா பண்ணி என்ன பண்ணுறாங்க, டைனிங் டேபிளில் பால் குண்டா இருக்குது, பால் இருக்குது அதில், அதை அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக தள்ளி கையால் அப்படியே தள்ளி விட்டுறாங்க கீழே. இதை வந்து ரவி வந்து பார்த்துட்றாரு, அவர் ரூம் வாசல்லேருந்து கவனிச்சிடுறாரு. ரோகிணி வந்து பால் குண்டான தானாக தள்ளி விட்டதை, ஐயோ கீழே தவறி விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ரோகிணி அப்படியே பேச்சை மாற்றிடுறாங்க. மாற்றினோடனே மீனா வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் க்ளீன் பண்ண போயிடுறாங்க. இதோட என்னன்னாக்கா ரவி போய் ரூமில் டென்ஷனாக நின்றுட்டுருக்காரு. இங்கேருந்து வந்துட்டு நம்ம ஸ்ருதி போய் கேட்குறாங்க, என்னாச்சு டல்லாக இருக்க அப்படின்னோன்னா, அது வந்து இந்த குழந்தையும் அந்த அம்மாவும் வந்ததுலேருந்து ரோகிணிக்கு வந்து பிடிக்கல, ரோகிணி அன்னைக்கு பிடிக்காம தான் அவங்க முகமே சரியில்லை, மனோஜ் தான் எப்போதும் ரூம் ரூமுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருப்பான், ஆனால் இப்போ ரோகிணி அண்ணியும் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னா என்ன நடந்துச்சு அப்படின்னோடனே, அந்த பால் குண்டான் கீழே விழுந்துச்சுல, அது தானாகவே விழுவல, இவங்க தான் தள்ளி விட்டாங்க, நான் அதை பார்த்தேன் அப்படின்னு ரவி சொல்லிட்டார். உடனே ஸ்ருதி இல்லை அப்படியா, அப்போ வந்து அந்த பாட்டி அவங்க கிறிஸும் அவங்க பாட்டியும் இருக்கிறது வந்து ரோஹிணிக்கு பிரச்சனையாக இருக்கா, அதனால தான் அவங்க அப்படி நடந்துக்கிறாங்களா அப்படின்னா, ஆமாம் அப்படியா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, இரு நான் அதை போய் நான் ஸ்ட்ரைட்டாகவே கேட்டுறேன் அப்படின்னோடனே, ஐயோ இதெல்லாம் கேட்காத, தேவையில்லாமல் பிரச்சனை தான் வரும்னு. அதெல்லாம் கிடையாது, ரோஹிணியோட ஃப்ரெண்டு மாதிரி தான், நான் போய் கேட்குறேன் இருன்னு சொல்லிட்டு போய் டக்குன்னு ஓடி போயிட்டு கேட்டுடுறாங்க. இதை மாதிரி வந்து அந்த பையனும் அந்த பாட்டியும் இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கா, மனோஜ் வந்துட்டு உங்களை விட ரூமுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாரு, இப்போ நீங்களும் இதை பற்றி ஏதாவது யோசிக்கிறீங்களா, அவங்க இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லுங்கள், நான் மீனாகிட்ட பேசி அவங்கள போக சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இன்றைக்கி ஒரு நாள் தானே நான் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நாளைக்கு தான் அவங்க கிளம்பிடுவாங்களே அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்ட்டு சொன்னோன்னே ரோஹிணி இவங்க ஸ்ருதி போயிடுறாங்க. ஆனால் ரவிக்கும் டவுட்டு இருந்துக்கிட்டே இருக்குது, இவங்களா தள்ளி விடுறது யாருக்குமே ஒரு இது இருக்க தானே செய்யும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி டென்ஷனாகவே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜயா வராங்க. விஜயா திருத்தணி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வராங்க. வந்த உடனே என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பையன் இருக்கான்ல, கிறிஸ் இருக்கான்ல, அவங்க எப்போதும் இந்த ஆடுற நாற்காலி ஒன்றுத்தில் உட்காந்துக்குவாங்கல்ல விஜயா, அந்த நாற்காலியில் வந்து அந்த பையன் உட்காந்துருக்கான். அங்கேருந்து வந்த வேகத்துக்கு பேக்கை தூக்கி எறிஞ்சிட்டு கண்ணாமுன்னான்னு அந்த குழந்தைய பிடிச்சி திட்டுறாங்க. அம்மா அப்பா வளர்த்துருந்தா சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க, யார் அடுத்தவங்க வீட்டில் வந்து எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியல, இதெல்லாம் என்ன புள்ள வளருது, தாத்தா பாட்டி வளர்க்குற புள்ளையெல்லாம் அப்படி தான் அடங்காமல் நிற்குங்க அப்படின்னு முத்துவையும் சேர்த்துக்கிட்டாங்க. அதில் முத்து பாட்டி வளர்த்த புள்ள தானே, இப்படியே பேசுகிறாங்க கிறிஸ்த. ஏ இறங்குடா முதல்ல, உங்கள் அறிவு இல்லை, கண்ணு தானே தெரியல, காதுக்கு உழுவுலையா, திட்டிகிட்டு தானே இருக்கேன், இறங்கு. ஒரு வீட்டில் வந்தால் எப்படி நடந்துக்கணும்னு உன் பாட்டி உனக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கலையா, இந்த வயசுலேயே இப்படி தருதலையாக இருக்கியே, நீ வந்துட்டு இன்னும் வளர வளர எப்படி இருப்பியோ அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. மீனா கிட்டே வந்துடுறாங்க. மீனா வந்தால் ரோகிணி இவ்வளோ பேசுகிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா நிற்கிறாங்க. குழந்த தானே, அதை ஏன் அப்படி திட்டுறீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டு கம்முன்னு விட்டாங்க. திரும்ப திரும்ப அவங்க சொல்கிறாங்க, நல்ல வளர்ப்பாக இருந்தால் இதெல்லாம் பண்ணாது, அடுத்தவங்க வீட்டில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும், இது வந்துட்டு அப்பா அம்மா இல்லாமல் வளர்றது தானே, அப்படி தான் வளரும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. மீனா வந்து ஏன் அத்தை அப்படிலாம் பேசுகிறீங்க, குழந்த தானே அவன், அவனுக்கு என்ன தெரியும், அவன் குழந்தைக்கு போயிட்டு இது அதுவும் அப்பா அம்மா இல்லைங்கிற மாதிரிலாம் பேசுகிறீங்களே, பாவம் தானே அந்த குழந்த, அதே அவங்க அம்மா இங்கே இருந்திருந்தாக்கா நீங்கள் பேசுகிறதுக்கெலாம் சும்மா இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் மீனா பேசிகிட்டு இருக்காங்க.
உடனே முத்து வந்துடுறாரு. முத்து வந்தோடனே முத்து சொல்கிறாரு, ஓஹோ அவங்க பாட்டி வீட்டில் வளர்கிற குழந்தெல்லாம் அப்படி தான் இருக்கும்னு எதுக்கு தெரியுமா சொன்னாங்க, அவங்க கிறிஸ்த சொல்லலை, அவங்களுக்கு என் மேலே காண்டு, அதனால் என்னை வச்சு அவங்க இப்படி பேசுகிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, உங்களெல்லாம் அவங்க அப்படி பேசலை அப்படின்னு. இல்லை என்னால் எதுக்கு பிரச்சனை, நாங்கள் இப்போவே ஹாஸ்பிட்டல் போயிடுறோம், நாங்கள் நாளைக்கு கட்டு பிரிக்க போகிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப போகிறாங்க. உடலை கிறிஸ்து வந்துட்டு குழந்தைய அந்த கிறிஸ்தை தூக்கிக்கிட்டு முத்து வந்து ரூமுக்கு போயிட்டார். நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. இங்கே என்னன்னாக்கா மனோஜ் அப்போ தான் வராரு. மனோஜ் வந்து சொல்கிறாரு, ஏம்மா கீழே அவ்வளோ சவுண்டு கேட்குது, ஏம்மா கத்துறீங்க அப்படின்னோடனே, என்னோடய நாற்காலியில் உட்காந்துட்டான் அந்த பையன் உட்காந்துட்டான், அதுக்கு என்னம்மா குழந்த தானம்மான்னா, ஏய் வாய முர்றா, குழந்த குழந்தன்னு இதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு வீட்டில் வந்தால் எப்படி வளர்க்கணும், குழந்தைய எப்படி பார்த்துக்கணுன்னு தெரியாதா அவங்களுக்கு, ஏன் கண்டதையும் ரோட்டில் போகிறதெல்லாம் கூட்டு வந்து வீட்டில் வச்சா அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க. ரோஹிணிக்கு கடுப்பு தாங்க முடியல. இப்போ வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து மனோஜ் என்ன சொல்கிறாரு, அப்போ அவங்க இன்றைக்கும் இங்கே தான் இருப்பாங்களா, ஐயோ நான் வந்து பிஸ்னஸ் மேனாக ஆகிட்டேன், மொதல் மாதிரிலாம் கிடையாது, நான் வந்து இப்போ வந்து யோசிக்கிறது வேலை எனக்கு, இந்த வேலைக்கு வந்து நான் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், அவங்கள முதல்ல வெளியில் வர சொல்லுங்கள், நான் தான் அந்த ரூமில் தூங்குவேன் அப்படின்னு சொன்னோடனே விஜயாவுக்கு கடுப்பு வந்துடுது. அதை உன் பொண்டாட்டிக்கிட்ட முதல்ல சொல்லு, அவகிட்ட முதல்ல சொல்லு, அவளுக்கு தான் தெரியணும் நீ கஷ்டப்படுறது, எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கா அவள் தான் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தெரியாது ரோஹிணி, நாளைக்கு அவங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவங்க வீட்டை விட்டு அனுப்புறது நீ தான் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க விஜயா. இப்போ ரோஹிணி டென்ஷனில் நிற்கிறாங்க. ஏற்கனவே பாலை தள்ளி விட்டது வேற தெரிஞ்சு போச்சு, ரவிக்கு தெரிஞ்சிருச்சு. இது வேற இவங்க குழந்தைய வேற இவங்க திட்டினது, அப்பா அம்மா வளர்த்த குழந்தையா இருந்தால் அப்படி இருக்குமான்னு. அங்கே மீனா வேற வந்துட்டு உங்கள் பொண்ணுக்கு ஃபோன் போட்டு கொடுங்க நான் பேசுகிறேன்னு சொன்னாங்கல்ல, அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவங்க டென்ஷனில் நிற்கிறாங்க. அப்போ போய் மனோஜ் சொல்கிறாரு, ரோஹிணி என்னால் வந்துட்டு நான் ரூம் இல்லாமல் தூங்க முடியாது, அவங்கள போய் வெளியில் வர சொல்லு, குழந்தைய தூக்கிட்டு நான் போய் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னோடனே ரோஹிணி கடுப்பு வந்துடுது. கடுப்பு வந்தோடனே, ஏன் உன்னால் ரூம் இல்லாமல் இருக்க முடியாதா, சும்மா எப்போ பார்த்தாலும் ரூம் ரூமுன்னு எதுக்கு டென்ஷனாக இதே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி டென்ஷனாக கத்துறாங்க மனோஜிக்கிட்ட. அதை வந்துட்டு நம்ம முத்துவும் மீனாவும் பார்த்துட்றாங்க. என்னடா இது, முத்து சொல்கிறாரு, காலையில் குழந்தைய வந்து ரூமில் தங்க சொல்லி சொன்னாங்க, அப்புறம் குழந்தை அந்த பையனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டாங்க பார்லர் அம்மா. அடுத்து வந்து பார்த்தாக்கா இப்போ என்னன்னாக்கா அவங்க ரெண்டு பேருக்காக மனோஜை திட்டுறாங்க, ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு முத்து சந்தேகப்படுறாரு. அதுக்கப்புறம் கிச்சனில் போய் உட்காந்துக்கிட்டு சொல்கிறாரு, பார்லர் அம்மா முகமே சரியில்லை, அவங்களுக்கு வந்து இப்போ குழந்த ஆசை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், அதனால தான் கிறிஸ்துக்கிட்ட பாசமாக நடந்துக்குது, கிறிஸ்துக்கு சப்போர்ட் பண்ணி மனோஜை திட்டுது, அவங்க ரூம்லேயே தங்கட்டும்னு சொல்லி சொன்னிச்சு. எல்லாமே இதை வச்சு பார்த்தாக்கா எனக்கு ஒன்றே ஒன்று தோணுது, பார்லர் அம்மாவுக்கு குழந்த பெற்றுக்கிற ஆசை வந்துருச்சு அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை வந்து ரோஹிணி வந்து காதில் வாங்கிட்டு நிற்கிறாங்க. ரோஹிணிக்கு பின்னாடி மனோஜும் காதில் வாங்கிட்டு நிற்கிறாரு. அங்கேருந்து வந்துட்டு மனோஜ் வந்து சொல்கிறாரு, ரோகிணிகிட்ட உனக்கு குழந்த ஆசை வந்துடுச்சுன்னு முத்து கண்டுபிடிச்சிட்டான், ஆனால் எனக்கு அதை கூட கண்டுபிடிக்க முடியல, நீ ஓகே சொன்னீன்னா சீக்கிரமே நம்ம அதை முயற்சி பண்ணி குழந்த பெற்றுக்கலாம்னு. வாயை மூடிட்டு கம்முன்னு படுத்து தூங்கு மனோஜ், டென்ஷன் ஆகாத என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அவங்களுக்கு உள்ள டென்ஷன் நார்மலாக உள்ளது தானே. அவங்க வந்து இந்த பையனை இங்கே வச்சுக்கிட்டு படுற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இதோட வந்து மனோஜ் வந்து இவ என்ன அந்த யாரோ எவருக்காக நம்மளை பிடிச்சி கடுப்படிக்கிறா, இவ கோவமாக பேசுகிறாளா என்ன டென்ஷனாக இருக்காளா ஒன்றுமே புரியலையே, அவள் வெக்கமாக பார்க்குறாளா கோவமாக பார்க்குறாளா ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியலையே, யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்காக நம்மளை எதுக்கு திட்டுறா இவ அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அதோட யோசிச்சுட்டு விட்டார். இப்போ என்னன்னு கேட்டாக்கா பொழுது விடியுது. பொழுது விடிஞ்சவொடனே ரோகிணி வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு அவங்க விபூதி வைக்கிறாங்க நெத்தியில். கையில் கொஞ்சோண்டு விபூதி எடுத்துக்கிட்டு தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் அங்கேருந்து வந்து ரூமுக்குள்ளே வந்து கதவை தாப்பா போட்டு கிறிஸுக்கு வந்து விபூதி வச்சு விட்டுட்டு கிறிஸுக்கு வந்து முத்தம் கொடுக்குறாங்க. கிறிஸும் வந்து ரோகிணிக்கு முத்தம் கொடுக்குறாரு. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க அம்மா ரெடி ஆகிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதோட வந்துட்டு முடிச்சிருக்காங்க. இப்போ நாளைக்குன்னு வந்து போட்டு காட்டுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா கிறிஸுக்கு கண்ணு கட்டு பிரிக்கிறாங்க. பிரிக்கும் போது எதுக்க ரோகிணி நிற்கிறாங்க. ரோகிணி ஓடி போயிட்டு கிறிஸை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. இதை வந்து மீனா வந்து பார்க்குற மாதிரி நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அது கண்டிப்பாக நாளைக்கு மீனா பார்த்தது எதையாவது இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் இதில் என்னன்னு தெரியுமா, மீனாவும் முத்துவும் ஹெல்ப் பண்ணுறோங்கிற பேரில் அடுத்தவங்களுக்கு வந்து கஷ்டம் கொடுக்குறாங்க. அது ஆனால் நல்லா தெரியுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம தனியாக இருந்தோம்னா நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் முடிவு எடுக்கலாம். நம்ம தனியாக ஒரு குடும்பம் பண்ணுறோம், தனி குடித்தனம் இருக்கோம் அப்படின்னா நம்ம யாரை வேணாலும் நமக்கு தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க சொந்தக்காரவங்களை கூப்பிட்டு வந்து எத்தனை நாள் வேணாலும் வீட்டில் வச்சுக்கலாம். அது நம்மளோட இஷ்டம். இப்போ ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்கும் பொழுது ஏற்கனவே வந்துட்டு அங்கே ரூம் சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ முத்துவும் மீனாவும் ஒரு வாரம் படுத்து தூங்கணும்னு அந்த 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 இதுலேயே பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த லட்சணத்தில் இவங்க வந்து அந்த ரோகிணியோடைய அம்மாவையும் அந்த பாட்டியும் கிறிஸ்தையும் கூப்பிட்டு அங்கே வச்சுருக்காங்க. இது வந்து அது பண்ணுறது ரொம்ப தப்பு. ஏற்கனவே பிரச்சனை அந்த வீட்டில். விஜயாவோட குணம் நல்லா தெரியும், மீனாவுக்கும் நல்லா தெரியும், முத்துவுக்கும் நல்லா தெரியும். அவங்க வந்துட்டு எல்லாரையும் எப்படி பேசுவாங்க, வீட்டில் உள்ள ஆளையே அப்படி பேசுகிறாங்க, மீனாவையே அப்படி பேசுகிறாங்க. யாரோ எவரையோ கொண்டாந்து நம்ம தங்க வச்சோம்னாக்கா அவங்க சும்மா இருப்பாங்களா, பேசுவாங்களேன்னு சொல்லிட்டு யோசிக்கணும். அதை சரி அப்படி ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சவங்க என்ன பண்ணியிருக்கணும், அவங்க அம்மா வீட்டில் கொண்டே விட்டுருக்கணும். நம்ம இவங்க மீனாவோட அம்மா வீட்டில் கொண்டே விட்டுருக்கணும். சரி 2 நாள் தானே அவங்க அங்கே இருந்துக்க போகிறாங்க, அங்கே கொண்டே விட்டுருக்கணும். இல்லாட்டி போனாக்கா அந்த ஹாஸ்பிட்டல்லையே வந்துட்டு ஒரு 1500 ரூபா 2000 ரூபா கேட்பாங்க ஒரு நாளைக்கு தங்குறதுக்கு. அதை அவங்களே கொடுத்துட போகிறாங்க. இல்லை நீங்கள் கையிலேருந்து உங்கள் கையிலேருந்து நீ கொடுத்துர்லாம், சாப்பாடு கொண்டே வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டே கொடுத்துர்லாம். இது ஒரு நல்ல ஐடியா தானே. அதை விட்டுவிட்டு மீனாவும் முத்துவும் பண்ணது கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனம். இது தனக்கே இடம் இல்லை, உங்களையே வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க. இந்த லட்சணத்தில் நீங்கள் யாரையோ எவரையோ கூட்டு வந்து விட்டீங்க. கூட்டு வந்து விட்டது வேறு, அது அடுத்த பிரச்சனை. அவங்கள எவ்வளோ இதாக திட்டுறாங்க. விஜயா வந்துட்டு அந்த கிறிஸ்தோட பாட்டியை அவ்வளோ திட்டு திட்டுறாங்க, கிறிஸ்தையும் தான் திட்டுறாங்க. இது தேவையாது? ஒரு விருந்தாளியை வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கோம், அவங்கள வந்துட்டு அந்த வீட்டில் உள்ளவங்க அசிங்கப்படுத்தும் பொழுது நமக்கே கோவம் வந்துடணும். சரி வாங்க, நீங்கள் வாங்க ஹாஸ்பிட்டலில் நீங்கள் தங்கிக்கிங்க, இங்கெல்லாம் இருக்க வேணாம், இவங்கெல்லாம் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கூப்பிட்டு கொண்டு போயிட்டு அவங்க அம்மா வீட்டில் கொண்டே விட்டுரு வரலாம். அந்த காரு தானே வச்சுருக்காரு முத்து, அவங்க அம்மா வீட்டில் கொண்டே விட்டுரு வரலாம். அப்படி இல்லைன்னா ஹாஸ்பிட்டல்லே வாங்கம்மா, ரூம் புக் பண்ணி தரேன், நீங்கள் அங்கேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு விடணும். அதை விட்டுவிட்டு அதெல்லாம் திட்டுறதெல்லாம் மீனா தான் தொடச்சி போட்டு போவாங்க. விஜயா என்ன திட்டினாலும் என் மாமியார் என் மாமியார் என் மாமியாருன்னு தொடச்சி போட்டு போவாங்க. எல்லாரும் அது மாதிரி தொடச்சி போட்டு போவாங்களா? ஆனால் ரோகிணி, இதில் ரோகிணியோட அம்மாவுக்கும் ரொம்ப தப்பு, அவங்க பண்ணுறது ரொம்ப தப்பு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டுக்கு போகிறோம், நம்ம ஒரு வீட்டு வாசலை மிதிக்கும் போதே நமக்கு மரியாதை இல்லைன்னு தெரிஞ்சிச்சின்னா என்ன தான் தடுக்கட்டுமே, யார் என்ன தடுக்கட்டுமே, முத்துவும் மீனாவும் தடுத்தான்னா ஏங்க அதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா, இது வேறு, நீங்கள் பழகுறது வேறு, ஒரு வீட்டில் வந்து நான் தங்குறது வேறு, அது தப்பு, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதுவும் அந்த அம்மா பேசுகிற பேச்சுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் கூட இந்த இடத்துல எனக்கு இருக்க விருப்பம் கிடையாது. என்னை விட்டுருங்க, தயவு செஞ்சு ப்ளீஸ் என்னை விடுங்க. நான் என் பையனை நான் உங்களை நம்பி வரல, தூக்கிட்டு வரல. நான் வந்துட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்தால் உங்களை யதார்த்தமாக பார்த்தேன். உங்களை நான் பார்க்கலைனாக்கா நான் என்ன பண்ணியிருப்பேன்? அதனால் நான் ஆஸ்பத்திரியிலேருந்தே பார்த்துக்கிறேன். அதெல்லாம் இவங்க இவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க, இந்த இடத்துல நான் இருக்கணும்னு கிடையாதுப்பா, வேணாம் வேணாம், அதெல்லாம் என்னால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்தப்பயே விஜயா சத்திரமா இதுன்னு கேட்டாங்க பாருங்கள், அப்போவே அவங்க ரிட்டர்ன் போயிருக்கணும். அதை விட்டுவிட்டு அவங்க வந்து அங்கே ரோகிணிக்காக வேண்டி தான் அவங்க இருக்காங்க. ரோகிணியை பார்க்கலாம், ரோகிணி கூட இருக்கலாம்னு அவங்களுக்கு ஆசை மனசுக்குள்ளே ஒரு பக்கம் இருக்குது, எல்லாருக்கும் உள்ளது தான் இருக்குது. இப்போ ரெண்டாவது வந்து அந்த சேரில் உட்காந்தப்போ அவங்க என்னென்ன பேச்சு பேசுகிறாங்க. விஜயா பெத்த தாய் வளர்த்துருந்தா ஒழுங்கா வளர்ந்துருக்கும், யாரோ வளர்த்தது தானே அப்படி இப்படின்லாம் பேசுகிறாங்கல்ல. அப்போ பார்த்துட்டு தானே நிற்கிறாங்க. வான்னு சொல்லி டக்குன்னு பேக் எடுத்துக்கிட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கணும். பின்னாடியே வந்து ரோகிணி வந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க. அவங்களுக்கு யாரும் இல்லாமையா இருக்காங்க? அவங்களுக்கும் சூடு சொரணை இல்லாத மாதிரி விஜயாட்ட திட்டு வாங்கிட்டு நின்றுக்கிறாங்க. மீனாவும் முத்துவும் சூடு சொரணை இல்லாமல் திட்டு வாங்கிக்கிறாங்க. ரோகிணி நிலமை வந்து நமக்கு வந்து அவங்க பேச முடியாத சுச்சுவேஷனில் இருக்காங்க. அதனால் நம்ம வந்துட்டு ரோகிணியை ஒன்றுமே சொல்ல முடியாது. அவங்கள அந்த நேரம் போய் உண்மையை சொல்கிற நேரம் அதுவா? அந்த நேரத்தில் போய் உண்மையை சொல்ல முடியுமா? அது என் பையன்தான்னு. அதனால் வந்து ரோகிணி மேலே நம்ம தப்பே சொல்ல முடியாது. ரோகிணி என்னன்னா இந்த இடத்துல கூட்டு வந்து, அதாவது உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் கூட்டு வந்து வச்சுக்கிறது வேறு, உண்மை தெரியறதுக்கு முன்னாடி இங்கே கொண்டாந்து வச்சு நம்மளை நம்மளையும் சேர்த்து கஷ்டப்படுத்துகிறாங்களேங்கிறது அவங்களுக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னான்னு கேட்டாக்கா, நம்ம பையனை நம்மளால் பார்த்துக்க முடியலையே, நம்ம பையன் எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்குறானேங்கிற மாதிரி இன்னொன்று. அவங்க ரோகிணி அதை நினச்சி தான் அவங்க வந்துட்டு நீ வந்து ஆஸ்பத்திரியிலே ரூம் போட்டு தங்குன்னு சொன்னது. அப்படி இல்லாட்டி போனாக்கா அவங்க வித்யா வீட்டில் கொண்டே விட்டுற போகிறாங்க. வித்யா அங்கே தனியாக தானே இருக்காங்க அப்பார்ட்மெண்ட்டில், அங்கே கொண்டே விட்டுற போகிறாங்க. இதில் மீனாவும் முத்துவும் தான் தேவையில்லாத வேலை பார்த்தது. அவங்க திட்டு வாங்குறதும் இல்லாமல் வெளி ஆளுங்களையும் திட்டு வாங்க வைக்கிறது. இவ்வளோதா. இதில் விஜயா ஒரு கதை. விஜயா என்ன குழந்தையா? ஏன் அந்த சேரில் வேறு யாரும் உட்காரக்கூடாதா? அதே அவங்களோட பேர பிள்ளைங்க ஒடியாந்து வந்து உட்காந்தா என்ன பண்ணுவாங்க? இப்போ நாளைக்கு வந்து மனோஜிக்கு ஒரு பிள்ளை பிறக்குது, நம்ம ரவியோட குழந்த, முத்துவோட குழந்த, 3 குழந்த இருக்குது. வந்து அந்த குழந்தைங்க பேர குழந்தைங்க அந்த சேரில் ஏறி விளாடாதுங்களா, உட்காராதுங்களா? ஏன் அந்த குழந்த உட்காந்தாதான் என்ன? அவ்வளோ துமுறில் அப்படி பேசுகிறாங்களே, அது மாதிரி பேசலாமா அது மாதிரி? ஆனால் விஜயாவோட துமுறு ரொம்ப ஓவர். இந்த லட்சணத்தில் நம்ம மீனா வந்து சப்போர்ட் பண்ணாங்க பாருங்க. ஐயோ அம்மா தாங்க முடியல. நேத்தி நடந்ததில் வித்தியா சொல்கிறாங்க, இப்படியாப்பட்ட மாமியார் உங்களுக்கு, நீங்கள் அந்த மாமியாருக்கு உளுந்து உளுந்து வேலை பார்த்து கொடுக்குறீங்க, நீங்கள் வீட்டு வேலையும் பார்க்குறீங்க, வெளியிலையும் வேலை பார்க்குறீங்க, ஆனாலும் உங்களை வந்து அம்மா திட்டுறாங்க, உங்களுக்கு உங்கள் மாமியார் மேலே கோவமே வராதான்னு கேட்கும்போது அந்த அம்மா டயலாக் பேசுனாங்க பாருங்கள் மீனா. ஐயோ ஐயோ தாங்க முடியல. அவங்க வந்துட்டு மாமியார் வந்து ஒரு நல்ல புருஷனை வந்து பெற்று கொடுத்துருக்காங்களாம் அவங்களுக்கு, அதனால் அவங்க என்ன திட்டினாலும் தாங்கிக்குவாங்களாம். அவங்க 2 பேரும் பணக்கார வீட்டு மருமகளாம். நான் தானே ஏன் வசதி இல்லாமல் வந்ததுனால அவங்க அப்படி பேசுகிறாங்க, அதனால் நம்ம அதெல்லாம் தாங்கிக்க தானே வேணும். சுயமரியாதையை விட்டு கொடுத்துட்டு அவங்க அங்கேருந்து அங்கே சமைச்சு போட்டு உட்காந்துருக்காங்க மீனா. மாமியாருக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியதான். நம்மளை மதிக்காத மாமியாருக்கு நம்ம ஏன் மதிப்பு கொடுக்கணும்? நம்மளை ஒரு ஏழை விட்டு பொண்ணாக இருந்தாலும் ஒரு இன்ச்சில் கூட அந்த அம்மா மதிக்கலை மீனாவை. ஆனால் மீனா வந்து வார்த்தைக்கு வார்த்தை, இதே ரோகிணியும் ஸ்ருதியும் பேசும்போது பாருங்கள், ஒரு வாட்டி ஆண்டி சொல்லுவாங்க, 2 வாட்டி ஆனால் வார்த்தைக்கு வார்த்தை மீனா அத்தை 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 சொல்லுங்க அத்தை, இல்லைங்க அத்தை, போங்கத்தை, வாங்கத்தை, நீங்கள் ஏன் அத்தை, எத்தனை அத்தை போடுறது? அதுதான் சொல்லுவாங்க, ஆட்டுக்கு மாட்டுக்கும் வாழை அளந்து தான் வச்சுருக்காங்க, சும்மா கிடையாது. இதே மாமியார் இவங்களுக்கு வந்துட்டு இப்படி உள்ள மாமியாருக்கே இவங்க வந்து தட்டில் வச்சு தாங்குறாங்களே மீனா, இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிற மாமியார் கிடச்சிச்சின்னா மீனா என்ன ஆட்டம் போடுவாங்க, எப்படி பார்த்துக்குவாங்க. அதனால தான் கடவுள் அப்படி கொடுத்துருக்காருங்கிற மாதிரி. அதுதான் பழமொழி சொல்லுவாங்க, ஆட்டுக்கும் மாட்டுக்கும் வாழை அளந்து தான் கொடுத்துருக்காங்கன்னு. அது மாதிரி தான் மீனா அத்தனை அத்தை போட்டு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. கொஞ்சம் கூட மதிக்கலை, ஒரு இன்ச்சு கூட மீனாவை அவங்க மதிக்கலை. அதாவது ஒரு பொண்ணுங்கிற மரியாதை கூட அவங்க கொடுக்கல. அப்படி இருக்கிறவங்களையே இவங்க அவ்வளோ அத்தை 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 சொல்லும் போது எனக்கு கோவம் தான் வருது. என்னம்மா நமக்குன்னு ஒரு சூடு சொரணை இருக்காது, ஆனால் அந்த பேச்சு பேசுகிறாங்க அவங்க. நம்ம இவ்வளோ வேலை பார்த்து கொடுத்த நம்மளே இப்படி பேசுகிறாங்களே அப்படின்ட்டு. எல்லாருக்கும் வேலை பார்த்து கொடுக்கறதுனால ரோகிணி தானே தள்ளி விட்டுச்சு அதை. டைனிங் டேபிளில் உள்ள பால் கை தவறி உளுந்துருச்சுன்னாங்க. அந்த கை தவறி உளுந்துச்சுன்னா யார் தள்ளி விட்டாங்க? கீழே உளுந்தது யார்? யாரோட கைப்பட்டு கீழே விழுந்துச்சு? அவங்க தானே க்ளீன் பண்ணணும். சமைக்க தான் தெரியாது, தள்ளி விட்ட பாலை கூடவா க்ளீன் பண்ண தெரியாது ரோகிணிக்கு? இவங்க ஓடி போய் நான் பார்த்துக்கிறேன்னு எதுக்கு போய் இவங்க போய் பார்க்க போகிறாங்க மீனா?
ஐயோ ஐயோ, மீனா பண்ணுறதும் தாங்க முடில, முத்து பண்ணுறது அதை விட தாங்க முடில. அது ஏதாவது பேசிட்டு போகிறாங்க. ஸ்ருதி வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ரோஹிணி கிட்டக்க. இதை மாதிரி வந்து அவங்க வந்தது உங்களுக்கு பிடிக்கலையா, ரவியை சொன்னான் நீங்கள் பாலை வேணும்னே தள்ளி விட்டீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க. இதை முத்து ஒட்டு கேட்டுட்டு அங்கேருந்து வந்து சொல்கிறாரு, என்ன பார்லர் அம்மா பலக்குரல் ஏதோ உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்துச்சு என்னான்னு ஒட்டு கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இது எதுக்கு தேவையா முத்துக்கு? முத்துவும் சும்மா இருக்க மாட்டுறாரு. ஐயோயோயோ, முத்து சிண்டு முடிக்கிற வேலை பார்க்குற மாதிரி தான். யார் என்ன பேசிக்கிறாங்க. ஐயோ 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 ஐயோ, இந்த கதை இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அண்ணாமலை என்ன பண்ணார், வீட்டு வாசல்லையே நம்ம விஜயாவை இறக்கி விட்டுட்டு பரசுவை பார்க்க போகிறேன்ட்டு கிளம்பி போயிட்டார். கோயிலுக்கு போனவர் நேராக வீட்டுக்குள்ளே கூட வரல, அவர் போயிட்டார் ஆட்டோவில். வலசரை வாங்க விடு ஆட்டோவை, அவர் ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டார். ஆனால் விஜயா கூட ரூமு ரூமுன்னு அடிச்சுக்கிது கிடந்து. என்னதான் தெரில, என் ரூமில் தூங்கினா தான் தூக்கம் வருமா? விஜயா வந்துட்டு அவங்க வந்து மீனா போய் அந்த ரூமில் வந்துட்டு அவங்க மாமியார் புடவை கிடவை எல்லாத்தையும் துவைச்சதெல்லாம் மடித்து கிடிச்சி பீரோவில் வச்சா தானே அவங்களுக்கு, பீரோவில் வைக்கிறதுக்காக அங்கே நிற்கிறாங்க. உடனே இவங்க கிறிஸ்த ஒரு பக்கம் திட்டிட்டு வேகு வேகுன்னு அவங்க ரூம் பக்கம் போகிறாங்க பாருங்கள். உடனே இந்த ரூமாவது எனக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. மருமகளும் பொண்ணும் பையனும் மருமகளும் வந்து மொட்டை மாடியில் படுத்து தூங்குறாங்க. இவங்க இன்னமும் அந்த ரூமை விட்டு கொடுக்கறதுக்கு மனசு வரல. அவர் முத்து வந்து அவங்க அப்பாவுக்காக விட்டு கொடுக்குறாரு, அவர் ஆர்ட்டு பேஷண்ட்டுன்னு விட்டு கொடுக்குறாரு, அது வேறு விஷயம். ஆனால் இன்னமும் வந்துட்டு விஜயாவுக்கு ரூம் இல்லைன்னா தூக்கம் வராது. எங்கே தான் அடுக்கும் இந்த கதை, எங்கே தான் போய் முடியுமோ தெரில. சரி, அப்படி தான் ஆஸ்பத்திரிக்கு போய் ஒளிஞ்சாங்களே, விட்டு தொலைகிறாங்களா அந்த மீனா. சரி, அவங்க தான் கண்ணு கட்டை பிரிச்சுட்டு போக போகிறாங்க. அவங்க பின்னாடியே தொடர்ந்துக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ ரோஹிணி அங்கே அந்த பையன் ஆசைப்பட்டான், கண்ணு திறக்கிறப்ப நீங்கள் எதுக்க நிற்கணுமா ஏன் எதுக்குன்னா. அதேமாதிரி ரோஹிணி அந்த பையனுக்கு கூட போயிருக்கிறாங்க போல் இருக்கு. அதை கூட நோட் பண்ண பின்னாடி போயிட்டாங்க மீனா. இப்போ மீனா அதை பார்த்தாங்களா இல்லை வேறு எதையாவது பார்த்துட்டு அதிர்ச்சியில் நிற்கிறாங்களான்னு தெரில. இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசை. இதுக்கப்புறம் என்ன நடக்க போதோ தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.